சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். அதே சாலிகிராமம் காவேரி தெருவில் தான் வாட்டர் வாஷில் வேலை செஞ்சேன். அப்போல்லாம் சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அதெல்லாம் அப்போ எல்லோரும் எல்லா சினிமாக்காரங்களும் அந்த ஒரு வழி இருக்கும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கேப்டன் ஐயா மறைஞ்சதுக்கப்புறம் நிறைய நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறப்ப சாப்பாடு போட்டார் சாப்பாடு போட்டார் சார் அந்த வார்த்தைகள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறப்ப சரி நம்மளும் அதை கஷ்டப்பட்டிருக்கோம்ல அப்படின்னு சொன்னப்போ சரி ஓகே என் வீட்லேயும் பேசிட்டு நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னா இந்த சம்பாதியில் கண்டிப்பாக இது மக்கள் கொடுத்தது. ஸோ மக்களுக்கு ஒரு விஷயமா போய் சேரணும். அது பொருளாவோ ஏதோ போகாமல் அது உணவாக போச்சுன்னா எத்தனையோ பேர் அந்த இடத்துல வந்து இப்போ சினிமாக்காக எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்க, ஐயோ பசிக்குதே எங்கே போய் யார்ட்டையும் காசு கேட்க முடியாது, எல்லாம் ஒரு விஷயம் இது பண்ணுவாங்க. சரி அப்படி இருக்கிறவங்க வந்து புகழோட ஆஃபீஸ்க்கு வந்தால் கண்டிப்பாக சாப்பிட்லாம். அப்பா நம்ம வந்து அங்கே போனால் இல்லை சார் மதியம் வந்தால் உங்கள் சாப்பிட்லான்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதான் ஸ்டார்டிங் ஒரு பத்து நாள் இருப்பேன், நான் வாட்டர் பாட்டில் இது பண்ணலை. நான் எனக்கு அது தோண சார் சாப்பாடு கொடுக்கணும். அப்புறம் நான் போய் கேட்டேன் சாப்பாடு. ஏன்னா வாரத்தில் எங்கள் அண்ணனே வீக்லி ஒரு டூ டேஸ் நடுவில் சாப்பிட்டு பார்க்க சொல்லுவேன், உப்பு இருக்கா சாப்பாடு எப்படி இருக்குது, ஏன்னா மக்கள் பேசுகிறாங்க. அப்போ நான் எல்லார்ட்டையும் கேட்டேன் எப்படி இருக்கிறப்ப தண்ணி பாட்டில்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஐயோ அது இதே இல்லை. அதுக்கப்புறம் அது கடைப்பிடிச்சி இப்போ வாட்டர் பாட்டிலு சாப்பாடு அதை கொடுத்து நல்லபடியாக எல்லாருமே வந்து விஷ் பண்ணாங்க. இன்றைக்கி ஐநூறாவது நாள் நிறைய பேர் விஷ் பண்ணாங்க, சூப்பர் வாழ்த்துக்கள்னு. போன தடவை நான் ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆனப்போ இது பண்ணும்போது சசிகுமார் சார் சொன்னார், இல்லை ஐநூறாவது நாள் ஆயிராவது நாள் நீ அந்த மாதிரி ஒரு இதாக பண்ணு அப்படின்னாரு. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து ஐநூறாவது நாள் மலேசியாவிலேருந்து காலை இப்போ தான் பதினொரு மணிக்கு வந்தேன். அப்படியே குளிச்சுட்டு டக்குன்னு வந்து போய் இப்போ சாப்பாடு கொடுக்கணும்.
சார் நீங்கள்
பிரேமலதா விஜயகாந்த் அவங்க உங்களுடைய ஒர்க்கை பார்த்து எதுவும் பேசினாங்களா? அந்த சேவையை பார்த்துட்டு எதுவும் பேசினாங்களா?
இல்லை பார்த்துருக்காங்கன்ட்டு எனக்கு சொன்னாங்க. அந்த மாதிரி மேடம் வந்து சொன்னாங்க, அந்த பையன் பண்ணிக்கிட்டு இருக்கான் நல்லா பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. இப்போ பாண்டிச்சேரி போயிருந்தப்போ அங்கே அவங்களோட ரிலேட்டிவ் சொன்னாங்க, சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு, சூப்பர் தம்பி வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க.
சார், அதாவது திரைத்துறைக்கு வருபவர்கள் கஷ்டப்பட்ட காலத்தில் கேப்டனுடைய ஆஃபீஸ்க்கு போனால் சாப்பாடு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையே இருந்துச்சு.
கண்டிப்பாக.
ஆனால் இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆனால் முன்னணி நடிகர்கள் யாரும் இது மாதிரி ஒரு முன்னுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கிறது இல்லை. எப்படி பார்க்குறீங்க?
ஏண்டா
ஏன்னா கேப்டனோட அது அப்படியே நிற்கிது, அதுக்கப்புறம் நீங்கள் தான் இருக்கிறீங்க.
ஆ அப்படி இல்லை, ஒரு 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 சிலது எல்லாருமே தெரியாமல் கொஞ்சம் பண்ணுறாங்க, நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் பெரிய பெரிய முன்னணி நடிகர் கூட பண்ணுறது சரி வெளியே தெரியக்கூடாதுன்னு பண்ணுறாங்க. இதுவே நான் வந்து நான் ஆக்சுவலாக நானுமே நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் வெளியே தெரியக்கூடாது அப்படின்றது ஒரு காரணம்னா இது வந்து அதான் பத்து நாள் இவன் நிறுத்திடுவான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் என் இன்ஸ்டாகிராமில் அந்த டிஜிட் போட்டுகிட்டே இருக்கேன். அந்த சொன்னாங்க இல்லையா, அந்த கமெண்ட் போட்டவங்க, அவங்க யோசிக்கணும் இந்த டிஜிட்டை எண்றதுக்கே அவனுக்கு வந்து இன்னொரு யுகம் தேவைப்படும். ஸோ அதனால் நான் அதை போட்டுட்ருக்கேன். ஸோ என்னை பார்த்து இன்னும் நாலு பேர் செய்யலாம், நாலு பேரை பரவாயில்ல இவன் சாப்பாடு போகிறான் நம்மளாலேயும் முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யாராவது பண்ணலாம். அந்த ஒரு இனிஷியேட்டிவ் தான்.
அந்த ஆரம்ப கால கேப்டன் இருக்கும்போது திரைத்துறைக்கு வருவது ஒரு மிகப்பெரிய கடினம் இருந்துச்சு. அந்த கடினம் இன்னைக்கு திரைத்துறையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை உண்மையாக உழைச்சா எல்லாருக்குமே பலன் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் சேனல்லேருந்து, நம்ம இப்போ இன்றைக்கி மூவி அவ்வளோ பண்ணுறோம். நான் எல்லாருமே கஷ்டப்பட்டு தராங்க. உண்மையாக கஷ்டப்பட்டு சினிமாவை லவ் பண்ணால் சினிமா திருப்பி லவ் பண்ணும். கண்டிப்பாக.
எதிர்கால பிளான் என்ன? இந்த இந்த இப்போ சாப்பாடு போட்டுட்டு இருக்க சேவை எவ்வளோ நாள் தொடரும்? இன்னும் எவ்வளோ
இல்லை இன்னும் அதிகரிக்கிறது தான் பார்த்துட்ருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் நமக்கு ஒர்க் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம அதை பண்ண தான் போகிறோம். கண்டிப்பாக பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம்.
படங்களுடைய அடுத்த?
அடுத்த பிளான் ஏதாவது?
இல்லை, அடுத்து இப்போ ஜூலை லெவன்த் வந்து தேசிங் ராஜா டூ ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். லேடி கெட்டப் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ஹெல்த்ஸாக இருக்கும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.